ஞானசேகரனை காப்பாற்றியது அந்த சார் யார்? அந்த சார் யார்? மாட்டிக்கொண்டு விட்டார் அந்த சார். அண்ணா பல்கலைக்கழக வழக்கத்துடைய தீர்ப்பு கண்டிப்பாக பேச்சு பொருளாக இருக்கும். திமுகவிற்கு பேர் இழப்பாகத்தான் நான் கருதுகிறேன். ஜூன் 2ஆம் தேதி தெரிஞ்சிருங்க, எல்லாருக்கும் தெரியும், ஆனா யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அந்த சார் புரிஞ்சுட்டான்னு சரி, எல்லாருக்கும் தெரியுது, ஆனா பேச மாட்டேங்கிறாங்க அந்த சார். டாஸ்மாக் கேஸில் இருந்து வெளிவந்த செந்தில் பாலாஜி ஒரு தியாகி என்றார்கள். திமுக சிங்கிள் டிஜிட்ல போய் நின்றாலும் ஆச்சரியப்படுவதற்கே. அதுதான் டெல்லியில் இருந்து இருக்கக்கூடிய செய்திகள். இன்று தேர்தல் நடந்தால் ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு செங்கலை காமிச்சாரு ஒரு சார், செங்கலை காமிச்சார் எய்ம்ஸ். அவர் எங்க இருக்காருன்னே தெரியல. திமுகவுடைய முதல் குடும்பத்தை நோக்கித்தான் செல்லுகிறது. அடுத்த மாதம் ஜூன் 15 முதல் ஜூலை 15க்குள் ஒரு மாதத்தில் தமிழகத்தில் 3 அல்லது 4 கைதுகள் இருக்கும் என்று தான். டாஸ்மார்க்கிலும் அந்த விசாகன் என்பவர் முதலில் கைது செய்யப்படுவார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலும் சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கிறது. அருகில் இருந்த ராஜகண்ணப்பனும் நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசும் ராஜினாமா செய்திருக்க வேண்டும்.
News Square நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்துல தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு முக்கிய சம்பவத்தின் தொடர்பான தீர்ப்பு தற்போது வெளியாகி இருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல இன்வால்வ் ஆன அந்த திமுக பிரமுகர் ஞானசேகரன் மீது அவர் குற்றவாளி என நீதிமன்றம் தீர்ப்பு வெளியிட்டிருக்கிறது. இது தொடர்பான தண்டனை விவகாரங்கள் எல்லாம் தொடர்பாக தீர்ப்பு ஜூன் 2ஆம் தேதி வெளியாக இருப்பதாக நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பாக நம்மிடையே பேசுவதற்காக இன்று மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
நமஸ்காரம். நமஸ்காரம்
சார், இந்த தீர்ப்பை எப்படி பாக்குறீங்க சார்?
எதிர்கட்சிகளுக்கு வெற்றி, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தோல்வி என்ற ஒரு வர்ணனையில் பேச ஆரம்பித்தால் ஞானசேகரனை காப்பாற்றியது அந்த சார் யார்? பாதி விடை கிடைத்து விட்டது. அந்த சார் யார்? சார் தான் வரணும், அந்தங்கிறது வந்துடுச்சு. ஆனால் கடந்த பல நாட்களாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் டெல்லி விஜயத்திற்கு பிறகு அந்த சார் வேறொரு வழக்கிலும் மாட்டிக்கொண்டிருக்கிறார். ஆக மொத்தம் அந்த சார் வழக்கிலேயே இருப்பதனால் ஒரு புதிராக இருக்கிறது. இன்று சென்னை நீதிமன்றத்தினுடைய ஒரு தீர்ப்பு என்பது ஜூன் 2ஆம் தேதி வரை அவர் காத்திருக்காமல் இன்றே சொல்லி இருந்தால் நன்றாக இருக்கும் என்று பல நோக்கர்கள் கருதுவதனால் தண்டனை அதிகமாக இருக்குமா குறைத்தலாக இருக்குமா தெரியவில்லை. தமிழக சட்டமன்றம் அகில இந்திய அளவில் பாராளுமன்றத்தில் கூட இந்த பிரச்சனை உருவாக்கியது. அண்ணா பல்கலைத்தில் பாலியல் கொலை என்பது மிக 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 தவறான கருத்து. அந்த மாதிரியான இன்னல்களை சந்தித்த அந்த பெண்மணிக்கு ஒரு டிஎஸ்பியை கூட மாத்தினாங்க. அதுல இருந்து சில தகவல்கள் வந்து ஆரம்பிச்சு.
ஆமா
அதைத்தான் இன்று எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி எப்படி அதிமுகவுடைய வழக்கறிஞர்கள் வெற்றி என்று சொல்லி ஒரு ட்விட்டர் போட்டிருப்பதை நான் கண்டேன். டெல்லியில் இது பற்றி ஒரு வழக்கரான தகவல் என்ன என்று கேட்டால், எடப்பாடி பழனிசாமிக்கு வெற்றி மேல் வெற்றி வருகிறது என்று தான் சொல்லுகிறார்கள். அதன் மூலமாக அந்த சார் யார் மாட்டிக்கொண்டு விட்டார் அந்த சார். இதிலிருந்து 2026 பொது தேர்தலில் அந்த சார் மிக முக்கிய புள்ளியாக இருப்பார். அண்ணா பல்கலைக்கழக வழக்கத்துடைய தீர்ப்பு கண்டிப்பாக பேச்சு பொருளாக இருக்கும். அதை எடப்பாடி பழனிசாமி பெரிதாக்குவார், விஜய் பெரிதாக்குவார்கள். போராத வரைக்கும் பாஜக மற்றும் பாஜகவில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் இதை பெரிதாக்கும். இது ஒரு பேச்சு பொருளாக்கும். இது திமுகவிற்கு பேர் இழப்பாகத்தான் நான் கருதுகிறேன் அரசியல் ரீதியாக.
சார், இதுல இன்னொரு பக்கம் பார்க்கும்போது அந்த யார் அந்த சார் அப்படின்ற ஒரு பேச்சை வந்து சட்டமன்றத்திலையும் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி வந்து கேட்டிருந்தாங்க. அவங்க பேட்ச் எல்லாம் கூட போட்டு போயிருந்தாங்க சார். உண்மையிலேயே யார் சார் அந்த சார்? உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
ஜூன் 2ஆம் தேதி தெரிஞ்சிருங்க. எல்லாருக்கும் தெரியும், ஆனா யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. எல்லாருக்கும் தெரியுது அந்த சார் யாருன்னுட்டு. இப்ப சார்ல இருந்து தம்பி ஆயிடுச்சு, தம்பில இருந்து அப்பாவாயிடுச்சு, எல்லாரும் அப்பா அப்பாங்கிறாங்க. இப்ப அந்த சார் யாருன்னு தெரியல. அந்த சார் புரிஞ்சுட்டான்னு சரி, எல்லாருக்கும் தெரியுது, ஆனா பேச மாட்டேங்கிறாங்க. அந்த சார் யாருன்னு தெரியல. டாஸ்மாக் கேஸில் இருந்து வெளிவந்த செந்தில் பாலாஜி ஒரு தியாகி என்றார்கள். ஆக மொத்தம் கடந்த ஒரு மாதங்களாக அந்த சார், தியாகி, அப்பா, தம்பி என்னென்னலாம் போகுதுங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்பது அறிஞர் அண்ணா அவர்களுடைய காலத்திலிருந்து குறைந்தது. 1967லிருந்து நான் நெருங்கி பழகி பல தலைவர்களிடம் பேசி ஐயா கருணாநிதி, அம்மையார் ஜெயலலிதா போன்றவர்கள் நெருங்கி பழகியதனால் டெல்லியில் வரும்போதெல்லாம் சூடு பறக்க இருக்கக்கூடிய ஒரு செய்திகளை நான் கொடுத்திருந்தேன். நான் தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை இயக்கியவர்கள் 5 முக்கியமானவர்கள்: சத்தியவாணி முத்து, K.A. Mathiyazhagan, A. Govindaswamy, ஐயா அறிஞர் அண்ணா, நாவலர் நெடுஞ்செழியன் போன்றவர்கள் எல்லாம். ஆனால் இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் அந்த சார், தம்பி, தியாகி, ரிதீஷ், ஜூஜு, குக்கு, புப்பு இந்த மாதிரிலாம் வந்துட்டாங்க. இவங்கெல்லாம் ஒரு நேற்று முளைத்த மழை காலத்தில் வரக்கூடிய காளான்கள் மாதிரி 50,000 கோடி 60,000 கோடி என்று பார்ப்பதில் தமிழக மக்கள் நேற்று கூட அறிக்கை விட்டிருந்தார் எடப்பாடி பழனிசாமி, அரக்கோணத்தில் நடந்த ஒரு துப்பாக்கி வைத்துக் கொண்டு ஒரு திராவிட முன்னேற்ற கழக கவுன்சிலர் ஊர் சுற்றுவதாக, அதையும் நான் படித்தேன். ஆக மொத்தம் திராவிட கும்பல் என்பது, திராவிடன் ஸ்டாக் என்பது பொதுமக்களிடையே ஒரு கேலி கூத்தாகவும் சிரிப்பு நகைக்கொழு அளவும் ஆகிவிட்டது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தானாக வந்து வரக்கூடிய மாம்பழங்களாகத்தான் நான் பழமாக வந்து விட்டது என்று தான் நான் கருதுகிறேன்.
சார், இப்ப அரக்கோணம் விவகாரத்திலையும் இவங்க வந்து நடவடிக்கை எடுக்கல அப்படின்றதுனாலதான் அந்த மாணவி வந்து ஆளுநர் அலுவலகத்துக்கே நேரடியா வந்து புகார் கொடுக்க வந்தாங்க. அவரை வந்து குண்டுக்கட்டாக காவல்துறையினர் தூக்கிட்டு போனாங்க அப்படின்றதெல்லாம் செய்தியில பார்த்திருப்பீங்க. இந்த விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
பொதுமக்களிடையே சாதாரணமாக திமுக மீது இருக்கக்கூடிய வெறுப்பு அதிகமாகி கொண்டு வருகிறது. நாளுக்கு நாள் பொது தேர்தல் நெருங்க நெருங்க இது இன்னும் அவல நிலைக்கு கொண்டு வந்துவிடும். கூடிய விரைவில் திராவிட முன்னேற்ற கழகம் தங்களுடைய விஷயங்களை எல்லாம் சரிபடுத்திக் கொள்ளவில்லை என்றால் திமுக சிங்கிள் டிஜிட்ல போய் நின்றாலும் ஆச்சரியப்படுவதற்கே. அதுதான் டெல்லியில் இருந்து இருக்கக்கூடிய செய்திகள். அமித்ஷா போன்ற மத்திய உள்துறை அமைச்சர் ஒரு கணக்கீடு செய்து வைத்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் பல எதிர்முனை போட்டிகளை எல்லாம் பார்த்தால் அமித்ஷாவுடைய கணக்கு என்ன என்று கேட்டால் மத்திய உள்துறை அமைச்சர் 160 முதல் 180 வரை அசம்பிளி தொகுதியில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான பாஜக கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக பல முயற்சிகளை அமித்ஷா செய்து வருவதை தவிர, கணக்கெடுப்புகளை தவிர, சில ஆங்கில தொலைக்காட்சிகளுக்கு நான் டெல்லியில் ஆலோசகராக இருப்பதனால் சில ஆங்கில தொலைக்காட்சிகளுக்கு வரக்கூடிய கணக்கு estimation, pre poll survey, mood of the nation என்று வரக்கூடிய டேட்டாஸ் எல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா, இன்று தேர்தல் நடந்தால் ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு, செந்தில் பாலாஜி பொன்முடி ராஜினாமாக்கு பிறகு தமிழகத்தில் குறிப்பாக அகில இந்திய அளவில் நரேந்திர மோடிக்கு பாகிஸ்தானை வென்ற பிறகு குறைந்தது 400 சீட் வரும் என்று சொல்லுகிறார்கள் பாராளுமன்றத்தில். தமிழகத்தில் இருந்து மட்டும் 32 முதல் 35 சீட் சொல்லுகிறார்கள். ஆக மொத்தம் திராவிட முன்னேற்ற கழகம் சறுக்கிறது, திராவிடம் இயங்குகிறதில்லை, மங்குகிறது என்று தான் பலர் வர்ணிக்கிறார்கள். இதெல்லாம் டேட்டா மூலமாக கிடைக்கிறது, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மூலமாக கிடைக்கிறது.
சார், இன்றைய காலகட்டத்தில் இப்ப தேர்தல் வந்து இப்பவே முன்கூட்டியே நடக்க வாய்ப்பு இருக்குங்களா சார்? ஏன்னா 2024 தேர்தல் வந்து இப்பதான் முடிஞ்சிருந்தது. ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்கேஸ் வந்து நாடாளுமன்றத்தை கலைச்சிட்டு இந்த மாதிரி தேர்தல் நடத்த வாய்ப்பு இருக்குங்களா?
அது மாதிரி ஒண்ணும் வாய்ப்பு இல்லையே. நரேந்திர மோடி விடமாட்டார். காரணம், இன்னும் 3-4 வருடங்கள் அவர்களுக்கு முழு பதவி, இப்பதானே ஒரு வருஷம் முடிஞ்சிருக்கு, இன்னும் 4 வருடம் இருப்பதனால் அவர் நிறைவேற்றிய சில முக்கியமான திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி பொய் வாக்குறுதிகள் கொடுக்கவில்லை நரேந்திர மோடி. நரேந்திர மோடி கொடுத்த வாக்குகள் அனைத்தும் ராம் மந்திர், ஆர்டிகல் 370, ட்ரிபிள் தலாக், பாகிஸ்தான் மீது ஆக்கிரமம், பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் போன்ற பல பொருட்கள் மீது அவர் கவனம் செலுத்தி வருகிறார். திராவிட முன்னேற்ற கழக மு க ஸ்டாலின் மாதிரி பெட்ரோலுக்கு விலைக்கு 5 ரூபாய் கொடுப்பேன், 10 ரூபாய் கொடுப்பேன் என்று பொய் சொல்லியும் செங்கலை காமிச்சாரு. ஒரு சார் செங்கலை காமிச்சார் எய்ம்ஸ் பத்தி. அவர் எங்க இருக்காருன்னே தெரியல. பொய் வாக்குறுதி, நீட்டை எடுப்பேன்னாங்க. அந்த மாதிரி இல்லை. ஆனால் தாங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரே ஒரு பதில், மத்திய பாராளுமன்றத்தை நரேந்திர மோடி 2029 தான் தேர்தலை நோக்குவார், கலைக்க மாட்டார்கள்.
சார், இப்ப அமலாக்கத்துறை ரெய்டு ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது. இதனால திமுகவுக்கு எதுவும் பின்னடைவு ஏற்பட வாய்ப்பு இருக்கா? ஏன்னா டெல்லியில வந்து மணிஷ் சிசோடியாவை வந்து கைது செஞ்சிருந்தாங்க, அதுக்கப்புறம் கெஜ்ரிவாலை கைது செஞ்சிருந்தாங்க. இது மாதிரியான நிகழ்வுகள் தமிழகத்துல நடைபெற வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக நடக்க இருக்கிறது. எப்படி அரவிந்த் கெஜ்ரிவால், மணீஷ் சிசோடியா துணை முதலமைச்சர் கைது செய்யப்பட்ட பிறகு, அதுவும் சாராய ஊழலில் தான், இங்கேயும் சாராய ஊழல் தான். பொறுக்கினும் திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரியும் சத்தீஸ்கரில் இருக்கக்கூடிய பூபேஷ் பெகல் மாதிரியும் அண்டை மாநிலமான தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய கவிதா போன்ற கேசிஆருடைய மகள் ஜெயிலுக்கு போனது மாதிரி கண்டிப்பாக அமித்ஷாவுடைய குறிக்கோள் எடப்பாடி பழனிசாமி அருகே வைத்துக் கொண்டுதானே அவர் நிருபர் கூட்டத்தில் சொன்னார் 39,000 கோடி என்பதை ஊழல். அந்த 30,000 கோடி ஊழலை பழனிவேல் தியாகராஜன் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இல்லாதே சொல்லிட்டார்களே, அவருக்கு என்ன பண்ணாங்க? சோ ஆக மொத்தம் கண்டிப்பாக இது திமுகவுடைய முதல் குடும்பத்தை நோக்கித்தான் செல்லுகிறது. விசாகன் சொன்ன ஒரு வாக்குறுதி இதெல்லாம் கண்டிப்பாக அதை என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுடைய லீகல் செல் கண்டுபிடித்து அறிக்கையாக வைத்திருக்கிறார்கள். சுப்ரீம் கோர்ட்டில் தாக்கல் செய்வார்கள். ஒரு நாள் அல்லது ஒரு நாள் அடுத்த மாதம் ஜூன் 15 முதல் ஜூலை 15க்குள் ஒரு மாதத்தில் தமிழகத்தில் 3 அல்லது 4 கைதுகள் இருக்கும் என்று தான் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டில் இருக்கக்கூடிய லீகல் செல் ஆபீசர் சொல்றாங்க எங்கிட்ட. அதுவே ஒரு பெரிய திருப்பமாக ஆனாலும் தமிழகத்தில் இருக்கும். அதை மட்டும் கண்டிப்பாக உன்னிப்பாக கவனித்து பார்த்தால் வரக்கூடிய நாட்களில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சோதனை காலம் அபாயமணி அடிக்க ஆரம்பித்து விட்டது என்று தான் தெரிகிறது பொது ரீதியில் பார்த்தால்.
யார் கைதாக வாய்ப்பு இருக்கு சார்? குறிப்பா சொல்லணும்னா யார் கைதாக வாய்ப்பு இருக்கு? அந்த 3-4 பேர் யாரா இருக்கலாம்?
டாஸ்மாக் MD Visakan, அவர் IAS officer. காரணம், அவர்தான் 470 பக்கங்களுடைய குற்றச்சாட்டுகளை கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டுடைய ஸ்டே வரத்துக்கு முன்னாடிங்க தம்பி. அவங்க எல்லாம் கையில வாங்கிட்டாங்க, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் எல்லாம் அதெல்லாம் பத்திரமா வச்சிருக்காங்க. டெல்லிக்கு வந்துடுச்சு அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே. ஃபாரன்சிக் லைப்ரரியில பார்த்துட்டு, லேபரேட்டரியில பார்த்துட்டு எல்லாம் பண்றதுக்கு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது பாட்டு நடந்துட்டு இருக்குது. இவங்க என்ன சும்மா திமுக சொன்னாங்க முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு, வெற்றி வெற்றி வெற்றின்னு. இன்னைக்கு தோல்வி ஆயிடுச்சே. எந்த கோர்ட்டுக்கு மேல நம்பிக்கை இல்லாத இருந்தாங்களும் நம்பிக்கை வந்ததோ திருப்பி நம்பிக்கை இல்லாத போயிடுச்சே. சோ ஒரு ஞானசேகரன் மூலமாக திமுகவிற்கு ஞானம் திறந்தாகிவிட்டது. டாஸ்மார்க்கிலும் அந்த விசாகன் என்பவர் முதலில் கைது செய்யப்படுவார். ஜூன் 10 முதல் ஜூலை 10க்குள்ள ஒரு டேட்டை குறிச்சு வச்சுக்கலாங்க நீங்க தாராளமா. காரணம், சுப்ரீம் கோர்ட் அனுமதி கொடுத்தவுடன் சேர்த்து அதை ஆரம்பிச்சிருவாங்க. கேஸ் ரெடியா இருக்குதுங்க, விலங்கு ரெடியா இருக்குது, கைதான் உள்ள போகணும், அவ்வளவுதான்.
சார், இப்ப இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது வந்து திமுகவுக்கு இது பின்னடைவை ஏற்படுத்தும்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இப்ப வந்து அதிமுக பாஜக கூட்டணி வந்து கை கோர்த்திருக்காங்க. இந்த கூட்டணிக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்க போகுது? இந்த கூட்டணிக்கு வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து கேட்டிருக்காரு, விஜய் அவர்கள் வந்து இந்த கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை அவர் விடுத்திருக்காரு. விஜய் அவர்கள் இந்த பக்கம் கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்கா? இந்த கூட்டணி எந்த அளவுக்கு பலம் வாய்ந்த கூட்டணியாக 2026 தேர்தலில் இருக்க போகுது சார்?
கூட்டணியை பற்றி பேசுவதற்கு முதலாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கக்கூடிய குலைபரங்கள், கலைபரங்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலும் சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கிறது. இதெல்லாம் விட்டுருங்க, நீங்க கேள்வி கேட்டது விட்டுருங்க. 1967 இன்று வரை பல சட்டமன்ற தேர்தல்களை நான் இளம் நிருபராக, இப்பொழுது முதிய ஆசிரியராக இருக்கும் வரை 10 லோக்சபா தேர்தல்கள், 15 அசம்பிளி தேர்தல்களை எல்லாம் பார்த்ததனுடைய அனுபவத்தில் சொல்லுகிறேன். பொதுமக்கள் அழுத்தம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக இருக்கிறது. சாராயம், போதைப் பொருள், ஊழல். ஏங்க ஒன்னேன்னு சொல்றேங்க, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரியினுடைய எம்பி, எம்எல்ஏ, டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி டிஎம்கே பாத்தீங்க 10,000 கோடிங்க அடிச்சுக்கலாம் போல இருக்குங்க. ஒவ்வொருத்தரும் 20,000 கோடி எங்கெங்க வந்ததுங்க பணம்? இதெல்லாம் ரிசர்வ் பேங்க்ல அடிக்கிற நோட்டு முழுக்க தமிழ்நாட்டு தான் வருதுங்களா? ஆனா நீதி பற்றாக்குறைங்கிறாரு, நிதி பற்றாக்குறைங்கிறாரு. நிதி ஆயோக் மீட்டிங்ல போனா பிச்சை எடுக்கிற மாதிரி கையில ஏந்தி போறாங்க.
நரேந்திர மோடி ராமேஸ்வரத்தில் சென்ற மாதம் சொல்லுகிறார்கள், தமிழகத்திலிருந்து நான் அழுகுகோள் கேட்கிறேன், எப்ப பார்த்தாலும் அழுதுன்னு இருக்காங்கன்னு. அந்த பிரைம் மினிஸ்டர் வந்து மு க ஸ்டாலினை சொல்லும் பொழுது அருகில் இருந்த ராஜகண்ணப்பனும் நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசும் ராஜினாமா செய்திருக்க வேண்டும். அவ்வளவு கேவலமாக நரேந்திர மோடி மு க ஸ்டாலினை பேசினார் பொதுமக்கள் மேடையில். அதையெல்லாம் விட்டுவிட்டு பொதுமக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான நிலையில் இருப்பதால் News Square அதனுடைய ஒரு தாத்பரியம் என்ன என்று கேட்டால், பொதுமக்களுடைய அழுத்தத்தினால், அமித்ஷாவினுடைய யோசனையினால், எடப்பாடி பழனிசாமியுடைய ஆதரவினால் இதையெல்லாம் ஒன்று சேர்ந்து விஜய் கண்டிப்பாக அவருடைய இன்று அறிக்கையை பாருங்க, வியாசர்பாடியில அந்த முல்லை நகரில் நடந்த தீப்பற்றி எரிந்த இந்த குடிசைகள், அதற்கு தவெக ஊழியர்கள் சென்ற பொழுது அடித்து தெரித்தியது தமிழக போலீஸ். அதற்கு விஜயுடைய அறிக்கையே ஒரு சன்மானமாக இருக்கலாம். எது இருப்பினும் ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதத்தில் தான் இது ஒரு உருவாகும் என்று தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக திமுகவிற்கு எதிரான ஒரு அணி, பலமான அணியை எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அமைக்க வேண்டும் என்று, அதிமுக தலைமையில் அமைக்க வேண்டும் என்று தான் அமித்ஷா திட்டமிட்டிருப்பதாக டெல்லியில் இருக்கக்கூடிய தகவல்கள். கடந்த ஒரு மாதமாக ஆபரேஷன் செந்தூரில் பிஸியாக இருந்ததால் தமிழகத்தின் மீதோ பீகார் மீதோ கேரளா மீதோ வெஸ்ட் பெங்கால் மீதோ கவனம் செலுத்த முடியாத அமித்ஷா தற்பொழுது தமிழ்நாடு மீது செல்ல ஆரம்பித்து விட்டார்கள். தமிழக அரசியல் சூடுபிடிக்க ஆரம்பித்து விட்டது. கடந்த ஓரிரு நாட்களில் நடந்த சம்பவங்கள், திராவிட முன்னேற்ற கழகம் 4 லோக்சபா ராஜ்யசபாவிற்காக அந்த கமல்ஹாசன், அந்த வில்சன் போன்றவர்களுக்கெல்லாம் ராஜ்யசபா சீட்டு கொடுத்து அந்த பிரச்சனையும் சமாளித்து விட்டது திராவிட முன்னேற்ற கழகம். இருப்பினும் பொதுமக்களிடையே ஆத்திரம், குழப்பம், தீவிரம் திமுகவிற்கு எதிராக இருக்கிறது. அதை எடப்பாடி பழனிசாமி நன்றாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் அமித்ஷாவினுடைய ஒரு விருப்பம்.